நம்முடைய வல்லமை டிவி நடத்தும் பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவம் தொடர்புடைய மாபெரும் பரிசு போட்டி. நூறு நாள், நூறு கேள்வி, நூறு பரிசுகள். தினந்தோறும் ஆசீர்வாத பரிசு மழை. அனைவருக்கும் ஆச்சரியமூட்டும் பரிசுகள். நேற்றைய தினத்தில் கேட்கப்பட்ட எண்பத்தி மூன்றாவது கேள்விக்கான பதில். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடல் வழியாக கடந்து சென்றது எதற்கு அடையாளமாக இருக்கிறது? ஞான ஸ்நானம் எடுத்ததற்கு அடையாளமாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் நடக்கிற அநேக சம்பவங்கள் புதிய ஏற்பாட்டில் நடக்கப் போகிறதான சம்பவங்களுக்கு அது ஒரு நிழலாட்டமாகவே இருக்கும் என்று கருதப்படுகிறது. அதுபோல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பஸ்காவாகிய ஆட்டுக்குட்டியாக அடிக்கப்படுகிறார் என்பதற்கு அடையாளமாகத்தான் பஸ்கா பண்டிகை கொண்டாடப்பட்டது. அப்படி பஸ்கா பண்டிகையை நிறைவேற்றப்பட்டவர்கள் ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்கு அடையாளமாக தான் பஸ்காவை தொடர்ந்து அதன் பிறகு அவர்கள் மேலே மேகஸ்தம்பமும் இரண்டு பக்கமும் தண்ணீர்கள் நிறைந்து கடலுக்கு அடியாக உள்ளே சென்று கரையேறினார்கள். அது எதற்கு அடையாளமாக இருக்கிறது என்றால், அவர்கள் தண்ணீரிலே மூழ்கி கரையேறினது மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டதுக்கு அடையாளமாகவே இருக்கிறது. அநேக தேவனுடைய பிள்ளைகள் மிகச் சரியாக தெளிவாக வசனத்தை குறிப்பிட்டு பதில் எழுதி அனுப்பியிருந்தீர்கள். வசனத்தை குறிப்பிட்டு எழுதின அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். அநேகர் திரும்ப திரும்ப பரிசுகளை வெல்கிறீர்கள், வாழ்த்துக்கள். இன்னும் அநேகர் பதில் அனுப்பாமல் இருக்கிறீங்க. பார்க்கிற அனைவரும் தயவு செய்து பதில் அனுப்பும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரியான பதில் எழுதி அனுப்பி இன்றைய பரிசுக்குரியவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் சகோதரர் பால் சாலமன் யோசியா, தண்ணீர் பந்தல், பீளமேடு, கோயம்புத்தூர். உங்களுக்காக நம் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் வல்லமை டிவி உங்களை வாழ்த்துகிறது. இன்றைய தினத்துக்கான எண்பத்தி நான்காவது கேள்வி. இரத்த நிலம் என்பது எது? ஏன்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உற்சாகத்தோடு தொடர்ந்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பதில் அனுப்புங்கள். இது உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உற்சாகப்படுத்தக்கூடியதான ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. நிச்சயமாகவே அனைவரும் பரிசு வெல்வீர்கள். தொடர்ந்து உற்சாகத்தோடு கலந்து கொள்ளுங்கள். சரியான பதிலை அனுப்புங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். நாளை மதியம் பனிரெண்டு மணிக்குள் பதில்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வல்லமை டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.